மது போதை, போதை பொருட்கள்னால தமிழ்நாட்டில் இருக்கிற பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, பொதுமக்களுக்கு பாதுகாப்பு இல்லை, காவல்துறை தான் பாதுகாப்பு கொடுக்கணும்னா நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். ஆனா இப்ப மது போதையினால காவல்துறைக்கே பாதுகாப்பு இல்லைங்கிற சம்பவம் நமக்கு வந்து தெரிய வந்திருக்கு. திருப்பூர்ல நடந்த அந்த அதிர்ச்சிகரமான ஒரு விஷயம் என்ன நடந்திருக்குன்னா, திருப்பூர்ல நேற்று நைட்டு திருப்பூர் உடுமலைப்பேட்டை சிக்கனத்தூர் கிராமத்துல ஏடிஎம்கே எம்எல்ஏ மகேந்திரனுக்கு சொந்தமா ஒரு தோட்டம் இருந்திருக்கு.
ம்.
அந்த தோட்டத்துல வேலை பார்த்துட்டு இருந்தவர் தான் மூர்த்தி. இவர் வந்து திண்டுக்கல் மாவட்டத்தை சேர்ந்தவர்.
ம்.
மூர்த்திக்கு ரெண்டு பசங்க, தங்கப்பாண்டி அப்புறம் மணிகண்டன். அப்பா மகனுக்குள்ள தொடர்ந்து வந்து சண்டை நடந்துகிட்டே வந்து இருந்திருக்கான். சண்டை நடந்தா மாறி மாறி அடிச்சுக்கிறது, கெட்ட வார்த்தையில பேசி இப்படி இருந்திருக்காங்க. ஒரு டைம் என்ன பண்ணிட்டாரு, நேற்று நைட்டு மூர்த்தி வந்து காவல்துறை அந்த அவசர எண் இருக்குல்ல நூறுக்கு கால் பண்ணியிருக்காரு.
ம். ம்.
என் பசங்க என்னை அடிக்கிறாங்க, தயவுசெய்து என்னை காப்பாத்துங்க அப்படின்னு. அப்ப ரோந்து பணியில் இருந்தவர் தான் சண்முகவேலு. இவர் யாருன்னா சிறப்பு உதவி ஆய்வாளர்.
ம்ஹ்ம்.
அந்த தோட்டத்துல லொக்கேஷன்லாம் வாங்கிட்டு போறாரு. போறப்ப என் குடும்ப பிரச்சனை நீங்க வந்து தலையிடுவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு குடி போதையில் இருந்த தங்கப்பாண்டியும் மணிகண்டனையும் அருவாள் எடுத்துட்டு சண்முகவேலுவை காவல்துறை உடையில இருந்திருக்காரு. அவர் ஓட ஓட வந்து வெட்டி வந்து கொலை பண்ணிருக்காங்க. சம்பவ இடத்துலயே சண்முகவேலு வந்து இறந்து போயிட்டாரு. உடனே அங்கிருந்த எஸ்பி டிஐஜி எல்லாம் சம்பவ இடத்துக்கு வந்து போய் விசாரணை வந்து நடத்திட்டு இருக்காங்க. அவங்க வந்து கைது பண்ணிருக்காங்க. இந்த போதை பொருளுங்கிறது காவல்துறையே பாதுகாப்பு நிலைமையா வந்து மாறி இருக்கு.
ம். ம். அரசாங்கத்துக்கு தொடர்ச்சியா இதனால தான் கெட்ட பேர் வந்துட்டு இருக்கு. ஆனா அத கண்டுக்காம விட்டுட்டு இருக்கிறாங்க.
அது ஏன் கண்டுக்காம இருக்காங்கன்னா, அது உற்பத்தி பண்றதே யாரு? திமுக ஆட்கள் தானே. அதுலதானே அவங்க நிறைய பணம் சம்பாதிக்கிறாங்க. நிறைய பேர் குடிக்க வச்சு எவன் குடும்பமும் நாசமா போனா நமக்கே நமக்கு வருமானம் தான் போதுன்னு நினைக்கிற மனப்பான்மையினால தமிழ்நாட்டுல சட்ட ஒழுங்கு வந்து கெடுது.
ம்.
இப்ப காவல்துறையை பாதுகாப்புற நிலைமை வரைக்கும் வந்துட்டோம். அடுத்து என்ன நிலைமைங்கிறது தெரியல.
ஆமா. அதுக்கு அதுக்கடுத்து என்ன, அதுவும் ஏடிஎம்கே எம்எல்ஏவோட அந்த இதுக்குள்ள நடந்திருக்கு அப்படிங்கும்போது, இதை வந்து திமுக ஐடி விங்ல இருந்து நிறைய பேர் ஏடிஎம்கே எம்எல்ஏ மகேந்திரன் வந்து தலைமறைவாயிட்டாரு, அவரோட ஆட்கள் தான் அதை பண்ணியிருக்காங்க அப்படின்லாம் பரப்ப, இப்போ ஏடிஎம்கே அஃபிஷியல் ஐடி விங் ஐடியில இருந்து அவர் அங்கதான் இருக்காரு, அவர் அவர் வீட்டில தான் இருக்கிறாரு, அவர் தலைமறைவெல்லாம் இல்லை, இந்த மாதிரி பொய்யை பரப்பாதீங்கன்னு அவங்க ஒரு ஒரு வார் வந்து அங்கேயுமே போயிட்டு இருக்கு சோசியல் மீடியால.